இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் அப்படின்னு அர்த்தம்? உலகத்தார் மாதிரி சிந்திக்காத. உலகத்தார் எப்படி சிந்திக்கிறாங்க? தேவன் கெட்டவர், நம்ம தரித்திரத்துல தான் வாழ்வோம், நம்ம ஒரு தடவை தரித்திரத்தில் பிறந்தா அப்படியே நம்ம செத்துருவோம், இந்த நம்ம வாழ்க்கையே குறைபாடு நிறைஞ்ச வாழ்க்கை, கடன் மேல கடன் கட்டி இப்படி தான் வாழ போறோம். இது உலகத்துடைய சிஸ்டம். கர்த்தர் சொல்ற அப்படி வாழாத. தேவனுடைய சித்தம் என்னது? நன்மையும் பிரியமும் பரிபூர்ணதான சித்தம். அதை பகுத்தறியத்தக்கதாக உன் மனம் புதிதாக்கப்பட வேண்டும். மனதின் சிந்தைகள் புதுப்பிக்கப்படும் போது கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கு நம்ம அனுமதி கொடுத்துட்டு இருக்கிறோம். கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு பாருங்க, குறைபாடு உன்னுடைய பங்கு இல்லை, பண கஷ்டம் உன்னுடைய பங்கு இல்லை, குறைபாடுலயே வாழ்றது தரித்திரத்துல வாழ்றது உன்னுடைய பங்கு இல்லை, வியாதியை சகிச்சுக்கிட்டு வாழணுன்றது உன்னுடைய பங்கு இல்லை. நீ நல்லா வாழ முடியும், நீ தலை நிமிர்ந்து வாழ முடியும், உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன். இதுதான் கர்த்தருடைய சித்தம். இதை தான் நம்ம மனதுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணுமா இருக்குது.